இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம் பாதையை சீராக்கும் தேவன். வசனம் நீதிமொழிகள் மூன்று ஆறு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பாருங்க, இந்த வ இந்த அதிகாரத்தில் கர்த்தருக்கு ஏற்ற வாழ்வு பற்றி நம்ம பார்க்க முடியும். எப்படி வாழ வேண்டும், எப்படி நம் வாழ்க்கையில் தேவனுடைய பாதை நம்மேல் வைத்திருக்கிற காரியத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வழிகளிலும், அதாவது நம்ம வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, குடும்ப காரியங்களில், சரீர சுகம், பலன், ஆரோக்கியம், நம்மளுடைய உறவுகள், கண்டிப்பாக சவால்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். ஆனால் நம்ம மனம் தளராதபடி, ஏன்னா நம்ம கண்கள் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுகிற தேவன் இல்லையா? இப்போ அநேக காரியங்கள் நம்ம பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு பிரச்சனை, சரீரத்தில் ஏதாவது பலவீனம்னா முதலாவது எங்கே போகிறாங்க தெரியுமா? கூகுளில் போய் சர்ச் பண்ணுறாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு தவறான காரியங்கள். இதை இதை வந்து நான் கூட நிறைய செய்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் தெரிந்தது, கூகுளே பார்த்தீங்கன்னா மனுஷன் உண்டு பண்ணினது தான் இல்லையா, அது கடவுள் கிடையாது. அப்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, பலவீனம் அப்படின்னும் போது முதலாவது நம்ம தேவன்கிட்ட போகணும் பாருங்கள். அதுதான் இந்த வசனத்தில் தேவன் நம்மளோடு இடைப்படுகிறார் இந்த காலை வேளையில். அப்போது உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். இல்லை, வழினா என்னது? நம்ம போகிற ஒரு இடத்துக்கு போகிறோம், அதுதான் வழின்னு கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம மேற்கொண்டு தான் வரணும் பாருங்கள். நிறைய சவால்கள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும் இல்லையா? தவறாக நினைத்து கொள்வார்கள், நம்ம சரீரத்தில் பலவீனங்கள் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கர்த்தர்கிட்ட கொண்டு போகணும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அந்த பாதையில் நம்ம கடந்து போகிற பாதையில் எவ்வளோ காரியம் இருந்தாலும் சரி, ஒருவேளை நன்மையான காரியங்கள் வேலை இடத்துல, படிக்கிற காரியத்தில், குடும்பத்தில், நம்ம சரீர சுகம் எல்லாத்திலையும் நம்மளுக்கு கர்த்தர் ஆஸ்வதிக்கிறார்னா நம்மளுக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம், குடும்ப காரியத்தில், வேலை செய்கிற இடத்துலலாம் நம்மளுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, நம்ம நம்ம மேலேருந்து நான் ஒரு தேவன் உயர்வு கட்டளையிடுகிறார், கிருபை பாராட்டியிருக்கிறார்னா ரொம்ப சந்தோஷமான செய்தி. அப்போது என்ன பண்ணலாம்? கர்த்தரை துதிக்கலாம். ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த நன்மையை நினைத்து நினைத்து நம்ம என்ன பண்ணுமா? கர்த்தரை துதிக்கலாம். ஆனால் ஒருவேளை சவால்கள் இருக்குமானால் என்ன பண்ணலாம்? அந்த தே அந்த வழியை, அந்த காரியத்தை தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது, ஏன்னா அதுதான் சொல்றாரு, அவரை நினைத்துக்கொள். அப்போ அந்த காரியத்தை தேவன் செவ்வையாய் நடத்துவாராம். அப்போ நம்ம சேருகிற நண்பர்கள் அவனே ரொம்ப முட்டாளாக இருப்பான், அவன்கிட்ட போய் நட்பு வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? நம்மளும் முட்டாளாகும். அப்போது நிறைய காரியங்கள்லாம் இருக்குது. அப்போ நம்ம எடுக்கிற டெசிஷன் என் தவறாக போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம அந்த பிரச்சனையை தேவன்கிட்ட கொண்டு போய் முதலாவது சொல்லும் பொழுது கண்டிப்பாக தேவன் நம்ம வழியை செவ்வை பண்ணுகிற தேவன், நம்ம பாதையை செவ்வையாய் நடத்துகிற தேவன், கோணலானவைகளை நேராய் மாற்றுகிற தேவன் நம் தேவன். அப்போ நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும் பாருங்களேன். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன சவால்கள் இருந்தாலும் சரி, சரீரத்தில் என்ன பலவீனங்கள் இருந்தாலும் சரி, தேவன் கிட்ட கொண்டு போகும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுவார். ஏதாவது ஒரு விதத்துல நம்மளோடு இடைப்படுவார். ஜெபத்து மூலியமா, நம்ம வேதம் வாசிக்கிற மூலியமா, பாடல்கள்ல வருகிற வரிகள் மூலியமாக, சபைகள் போகும்பொழுது போதகர் மூலியமாக ஏதாவது ஒரு காரியத்துல தேவன் நம்மளோடு பேசுவார்ப்பாங்க. அப்போ நம்ம சொந்த புத்தியை சாராமல் அதை நம்பாமல் தேவன் வழிகாட்டுதலை நம்ம எதிர்பார்க்க வேண்டும். தினமும் நம்ம செய்கிற வேலையில இது தேவனுக்கு மகிமை தருகிறதா என்று நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டும். அதுதான் கிறிஸ்துவத்துல முக்கியமான ஒரு பகுதி பாருங்களேன். நான் எது செய்தாலும் இது தேவனுக்கு மகிமை உண்டாகுதா, தேவனுடைய நாமம் மகிமை உண்டாகிறதா என்று நாம் கவனிக்க வேண்டும். நம்ம வெற்றியின் ரகசியமே நம் தேவனோடு இணைந்திருப்பது தான் பாருங்க. கண்டிப்பாக தேவன் நமக்கு வழியை காட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு சிறிய முடிவுகளோ சரி, பெரிய ஒரு முடிவோ தீர்மானம் எடுக்கும் பொழுதோ பாருங்களேன், அவர் சித்தத்தை நம்ம தேட வேண்டும். சங்கீதம் ஐந்து எட்டுல கூட நம்ம பார்க்க முடியும். கர்த்தாவே, என் சத்துருக்களை நிமித்தம் என்னை உம்முடைய நீதியில நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் ஆண்டவரே. பாருங்க, ஏசாயா நாற்பத்தி ஐந்து இரண்டுல நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவ்வையாக்குவேன். பாத்தீங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில என்ன கோணலாய் போய் கொண்டு இருக்குது இல்லை, ஒருவேளை நம்ம செய்கிற வேலையில படிக்கிற காரியங்கள்ல நம்மளுக்கு நம்ம செய்வோம், ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஒரு சமாதானம் இருக்காது. அப்போது தேவன்ட்டு கொண்டு போகும் பொழுது அவர் சொல்றாரு, நீ கோணலானவை என்ன அங்கே பிரச்சனையோ அது கண்டிப்பாக அதை என்ன பண்ணுவாராம், அது சரி பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நம்ம வழிகளை தடுக்கிற என்ன காரியமும் சரி, பிசாசுடைய கிரியைகளையோ மனுஷருடைய வல்லமை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீக்கி போடுகிற தேவன் நம் தேவன். ஒருவேளை அவங்க நம்ம எதிர்காலம் குழப்பமாக இருக்கிற நிலையில இருக்குதா, அவர் கையில நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் திட்டமிட்ட ஒரு காரியத்தை நம்மளுக்கு காட்டுவார் பாருங்க. வேதத்துல ஒரு உதாரணத்தை நம்ம எடுத்துக்கலாம். யோசேப்பு பாருங்க, அவனுடைய வழிகளெல்லாம் தேவனை அறிந்து கொண்டான். தேவன் அவன் பாதையை சீராக்கி எல்லாம் வாய்ப்புகளாக மாற்றினார். இல்லை, சொந்த சகோதரர்கள் குழியில போட்டாங்க, தேவன் பாருங்க அவரை மாற்றுகிறார். அவர் எகிப்து தேசத்துக்கே அவர் பிரதான ஒரு தலைவராக, அமைச்சராக அவர் உயர் உயர் உயர்த்தப்படுகிறார் பாருங்க. அப்போ தடைகள்லாம் நம்மளுக்கு ஒருவேளை ஏன் இந்த தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு, ஏன் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் எனக்கு மட்டும் வருதுன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் புரண்டோட பண்ணுகிற தேவன் நம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, என் வாழ்க்கையில நான் எடுக்கிற தீர்மானங்கள் ஆண்டவரே உங்க சித்தத்தை அறிந்து கொண்டு எடுக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேனப்பா. நீர் எனக்கு வைத்திருக்கிற பாதைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா பிசாசு தடைகளை அகற்றி அப்பா எனக்கு குழப்பங்களை தே என் குழப்பங்களை தெளிவாக மாற்றி சரியான திசையில நடத்தும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.